அதுதான் சொல்லுவாங்க, குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. எனக்கு தொழிலில் லாபமே இல்லை, நான் என்ன உழைச்சும் எனக்கு வந்து அந்த உழைப்புல வந்து எந்த வரவுகளும் எனக்கு மிச்சப்படலை. திருமண தடையும் உங்களுக்கு சரியாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரும் கிடைக்கும். குரு பெயர்ச்சி அப்படிங்கும்போது குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்திற்கு தான் நன்மை தீமைகளை செய்வார். அதுதான் சொல்லுவாங்க, குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு 3, 5, 7, 9ஆம் பார்வை பார்ப்பார். அப்போ 3ஆம் வீட்டை பார்க்கும்போது, 5ஆம் வீட்டை பார்க்கும்போது உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம், 10ஆம் வீடு பட்டம் பதவி தொழில் இருப்பிடஸ்தானம், அப்போ 11ஆம் வீடு லாபஸ்தானம்னு எந்த வீட்டை குரு பார்க்குறாரோ அப்போதைக்கு உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ, அதாவது உங்களுடைய நவாம்சத்துல குரு எங்க இருக்காரு, ராசியில எங்க இருக்காருங்கிறத பொறுத்து தான் குரு பெயர்ச்சியுடைய பலன்கள் உங்களுக்கு மாறுபடும். அப்போ ஒரு சுய பரிசோதனை உங்க ஜாதகத்தை நீங்க பார்த்துக்கிறது நல்லது. இருந்தாலும் குறிப்பாக குரு பெயர்ச்சி அப்படிங்கும்போது உங்களுக்கு எங்க பார்த்திருந்தாலுமே வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி, அதாவது நவக்கிரகங்கள்ல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அல்லது தட்சிணாமூர்த்திக்கு பேரிச்சம்பழம் அப்படிங்கக்கூடிய பழம், பொதுவாக பேரிச்சம்பழத்தை கஜ்ரோ பழம்னு சொல்லுவாங்க. அப்போ அதுல என்னென்ன இயற்கையாக பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து நிறைந்ததுன்னு கூட சொல்லலாம். அப்ப அந்த கஜுரோ பழத்தை நீங்கள் தட்சிணாமூர்த்திக்கு வைத்து உங்கள் பேருக்கு நீங்கள் அர்ச்சனை செய்யும் போது குரு பெயர்ச்சியினால நடக்கக்கூடிய தீமைகள் விலகி உங்களுடைய பொருளாதார மேன்மைகள், அது மட்டும் நான் நிறைய தொழில் பண்றேங்க, எனக்கு தொழிலில் லாபமே இல்லை, நான் என்ன உழைச்சும் எனக்கு வந்து அந்த உழைப்புல வந்து எந்த வரவுகளும் எனக்கு மிச்சப்படலை, ஒரே விரயமாவே இருக்குன்னு வருத்தப்படுறவங்க இந்த பரிகாரத்தை செய்யறதுனால கண்டிப்பா உங்களுக்கு குருவினால கிடைக்கக்கூடிய அனைத்து அருளும் கிடைக்கும். ரெண்டாவது ஒரு விஷயம் அப்படிங்கும்போது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குரு ஓரையில நீங்க முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை போட்டு வள்ளி தெய்வ யானை இருந்தாங்கன்னா மல்லிகைப்பூ அல்லது முல்லைப்பூ ஏதாவது வெண்மையான பூக்களால அர்ச்சனை செய்து 3 எலுமிச்சை பழத்தை எடுத்து அதை அறுத்து அதை 6 தீபமா முருகப்பெருமானுக்கு போட்டு சடாட்சர மந்திரமான ஓம் சரவண பவாய நமக அப்படிங்கக்கூடிய மந்திரத்தை 108 முறை சொல்லி முருகப்பெருமானுக்கு பிடித்த திணை மாவு அங்க பிரசாதமா பக்தர்களுக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தொழில் வளம் மட்டும் இல்லாது திருமண தடையும் உங்களுக்கு சரியாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரும் கிடைக்கும். குறிப்பா குழந்தை இல்லைன்னு நினைக்கிறவங்க சஷ்டியில இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை வரம்ங்கிறது முருகப்பெருமானும் குருவோடைய அருளும் கண்டிப்பாக நடக்குங்கிறதுல எந்த வித மாற்றமும் இல்லை.